எல்லோரும் எம்ஹெச்சிசியில் வந்து ஸ்கில் டெஸ்ட்டு எப்போ வரும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதற்கான செலெக்ஷன் லிஸ்ட், ரிஜெக்ஷன் லிஸ்ட் எல்லாமே கொடுத்துட்டாங்க, ஓகேங்களா? நீங்கள் எம்ஹெச்சிசி அஃபீஷியல் வெப்சைட்டில் போனீங்கன்னாவே பார்த்துக்கலாம். Hall tickets, skill test schedule கொடுத்துக்கிறாங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் அதே போல் ரிஜெக்ஷன் லிஸ்ட்டும் கொடுத்துட்டாங்க. நீங்கள் இதை கிளிக் பண்ணிங்கன்னா யார் யார் ரிஜெக்ஷன் ஆகிக்கிறாங்கன்னு சொல்லி அந்த லிஸ்ட்டை பார்த்துடலாங்க. வாங்க பார்த்துடலாம். ஒவ்வொரு போஸ்டிங் தெளிவாக கொடுத்துக்கிறாங்க. ஏஜ் என்ன, எந்த ரீசனுக்காக அவங்கள வந்து இது பண்ணாங்கன்னு சொல்லி டீட்டெயிலாக தெளிவாக கொடுத்துக்கிறாங்க, ஓகேங்களா? ஏஜ் அதிகமாக இருக்கிற ரீசன்னால், ஓகேங்களா? அதே யார் யார் செலக்ட் ஆனாங்களோ அவங்க கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணுறதுக்கு இங்கே இதில் கிளிக் பண்ணிங்கன்னா, ஃபஸ்ட் லிங்க்கில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, உங்கள் date of birth, captcha number போட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அதே போல் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், கிளீனர்ஸ் இதுக்கெல்லாம் சொல்லியாச்சு. கட் ஆஃப் மார்க் எவ்வளோன்னு சொல்லி பார்க்குறதுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா கீழே கிளிக் பண்ணி பார்த்துக்கலாங்க. இது ஆல்ரெடி எல்லாமே ப்ரியாரிட்டி படி 72 அது எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. பிசிக்கு எவ்வளோன்னு சொல்லி 48 எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் போய் நீங்கள் ஸ்கில் டெஸ்ட்டில் செலக்டாக இல்லையான்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்த்து எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அப்டேட்டெல்லாம் நம்ம சேனலில் ஒன் பை ஒன்னாக வரும், ஓகேங்களா? மறக்காமல் ரிசல்ட்டை பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இந்த ரிசல்ட்டு வந்தாச்சுங்க. நீங்கள் கிளிக் பண்ணி ஸ்கில் டெஸ்ட்டில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்களா இல்லையான்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் அப்டேட்டு எல்லாமே எப்படி இன்டர்வியூ அப்ரோச் பண்ண A to Z எல்லாமே நம்ம சைட்லேருந்து ஃப்ரீயாக கைட் பண்ணுவோம். மறக்காமல் நீங்கள் செலக்டாக இல்லையான்னு சொல்லி மென்ஷன் பண்ணிடுங்க. Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க.